அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவு இன்று. அதாவது இந்த திருவாதிரை விரதம் பத்தி நிறைய பேருக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. அதாவது 26ஆம் தேதி நம்ம அதை கொண்டாடுறதா இல்லை 27ஆம் தேதியா அப்படின்னு. இந்த மாதம் திருவாதிரை விரதம் அப்படின்னாலே பொதுவா பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமானை நோக்கி நம்ம அவரை நினைத்து வழிபாடு செய்து மனசு நிறைய பார்த்தீங்கன்னா குடும்பம் செழிக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாள் தான் இந்த திருவாதிரை நோன்பு, திருவாதிரை விரதம்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கு. 26ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா இல்ல புதன்கிழமை நாளைக்கா 27ஆம் தேதியா அப்படின்னு. ஒவ்வொரு குடும்பப்படி ஒவ்வொரு பாரம்பரியப்படி பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமியோடு திருவாதிரை நட்சத்திரம் அமையக்கூடிய ஒரு நேரம் காலம் இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கவுங்க வழக்கப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கு திருவாதிரை விரதம் பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்க விருப்பப்படி வழக்கப்படி திருவாதிரை பௌர்ணமியில அமையக்கூடிய அந்த நேரம் எடுத்து வழிபாடு செய்வாங்க. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து விரதம் இருந்து சிவபெருமானை நோக்கி பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை வந்து அனுஷ்டிப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே என்ன பழக்கமோ நீங்க தாராளமா அதை கடைபிடிச்சுக்கோங்க. இப்ப சந்தேகம் யாருக்கு வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுசா செய்யக்கூடியவங்களுக்கு, இல்ல புதுசா ஒரு 2-3 வருஷமா செஞ்சுட்டு இருக்கீங்க, இந்த வருஷம் என்ன இது ஒரு குழப்பமா இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நிச்சயமா இந்த ஒரு சந்தேகம் வந்திருக்கும். ஸோ புதுசா செய்யற நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு 2-3 வருஷமா ஒரு பதிவு கொடுத்திருப்பேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குளவிக்கல் வச்சு பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணிருப்போம். அந்த மாதிரி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முறை இருக்கு உங்களுக்கு அப்படின்னா நீங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மாலையில பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமானுக்காக இந்த முறையில திருவாதிரை விரத பூஜை வந்து இருந்துக்கலாம். இல்ல நம்ம வந்து ஆருத்ர தரிசனம் பார்த்துட்டு படமோ விக்கிரகமோ வைத்து நான் அர்ச்சனை பண்ணி வழிபாடு மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்க தாராளமா புதன்கிழமை நாளைக்கு பண்ணிக்கோங்க. மாலை வழிபாடு செய்யக்கூடியவங்க, மாலையில வழிபாடு செய்யக்கூடியவங்க மட்டும் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வந்து நம்ம விரதம் இருந்து பூஜை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமானது. காலையில பூஜை பண்ணக்கூடியவங்க புதன்கிழமை காலையில 27ஆம் தேதி பண்ணிக்கோங்க. நீங்க எந்த பதிவை நீங்க எடுத்து பார்த்தாலுமே தெளிவா அதுல குறிப்பிட்டிருப்பாங்க, 26ஆம் தேதியா 27ஆம் தேதி திருவாதிரை விரதமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சரியான நேரம் சந்தர்ப்பம் எப்ப கிடைக்குதோ தாராளமாக அப்ப எடுத்து செய்யுங்க. ஸோ உங்களுக்கு 2 ஆப்ஷன் மாதிரியும் இருக்கு. இன்னைக்கு மாலையில வழிபாடு செஞ்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா காலையில பண்ணிக்கிறது உங்க விருப்பம் தான். எந்த நாள் கிழமைகளை இந்த 2 நாள் நம்ம வழிபாடு செஞ்சாலும் சிவனுடைய பரிபூர்ண அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரி, இப்போ இந்த பதிவை இப்பதான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன், புதுசா பாக்குறேங்க, இது என்ன திருவாதிரை விரதம், திருவாதிரை நோன்புனா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னமும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருப்பீங்க. இப்போ நான் திருவாதிரை விரதம் பத்தி ரொம்ப எளிமையா குறிப்பிடுறேன். அதாவது சிவனுக்காக நம்ம பாத்தீங்கன்னா இன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு மேற்கொண்டு சிவபெருமானுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு நம்மளால முடிந்த நம்ம மந்திரங்களோ ஸ்லோகங்களோ சொல்லி பூஜை பண்ணும் பொழுது அவருடைய அனுகிரகம் கிடைக்கும். ரொம்ப முக்கியமா சொல்லணும் அப்படின்னா திருமாங்கல்ய வரம் பாக்கியம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு விரதம் தான். அதுவும் பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த திருவாதிரை விரதம்னு சொல்லுவாங்க. திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன் அமையணும், நல்ல குடும்பம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியும் பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. சோ யாரா இருந்தாலும் சரி, கணவருடைய வருமானம் அதிகரிக்கணும், அவருக்கு எந்த தங்கு தடங்களும் இருக்கக்கூடாது, நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு விரத முறை தான் இந்த திருவாதிரை விரதம். ஸோ எல்லா பெண்களுமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு மேன்மையான விரதம். வரலட்சுமி விரதம் தான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, காரடையான் நோன்பு பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் விட மென்மையானது தான் இந்த திருவாதிரை நோன்புன்னு சொல்லுவோம். சிவனை வழிபாடு செய்யறவங்களுக்கு திருவாதிரை விரதம்னா என்னன்னு தெரியும். ஸோ அவங்கவுங்க முறைப்படி அதை அவங்க வழிபாடு செய்வாங்க. தெரியாதவங்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா, காலையிலேயே இப்போ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நான் ஏற்கனவே நேற்று ஒரு பதிவு கொடுத்திருந்தேன், அதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக புரிஞ்சிருக்கும். இல்லை இன்னைக்கு தான் பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில பார்த்தீங்கன்னா அதிகாலை பொழுதுலேயே எழுந்துட்டு எண்ணெய் வச்சுட்டு சீயக்காய் தேய்ச்சிட்டு மஞ்சள் தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு நம்ம இந்த விரதத்தை வந்து வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கோலம் போட்டுட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு சிவன் கிட்ட நம்ம வந்து நம்ம நல்லபடியா அந்த விரதம் இருந்து நான் பூஜை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முதல்ல விரதம் ஆரம்பிச்சிருங்க. நாளைக்கு முழுக்க இல்லைன்னா இன்னைக்கு முழுக்க நீங்க விரதம் இருக்கணும். விரதம் இருந்துட்டு மாலையில வந்து சிவனுக்காக வந்து பூஜை பண்ணிட்டு அப்புறம் தான் சாப்பிடணும். இப்ப நாளைக்கு நீங்க விரதம் இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு சிவ பூஜையெல்லாம் பண்ணிட்டு மதிய வேளையில இலை போட்டு சுவாமிக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. இந்த விரதத்தினுடைய தாத்பரியமே பார்த்தீங்கன்னா திருமாங்கல்ய பலம் வந்து நிறைய நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுதான். ஆக திருமாங்கல்ய பலம் கிடைக்கணும் அப்படின்னா சரடு, தாலி சரடை மாத்திக்கிறது கூட மாத்திக்கலாம்னு சொல்லுவாங்க. அதை நீங்க கேலண்டரை பார்த்துட்டு நல்ல நேரம் கிழமை இதெல்லாம் பார்த்துட்டு நாளைக்கு எந்த நேரம் நல்ல நேரமா இருக்கோ திருமாங்கல்ய சரடு நீங்க மாத்திக்கலாம். இல்லை இன்னைக்கு மாத்திக்கிறதா இருந்தாலும் மாத்திக்கலாம். ஸோ இந்த 2 நாளுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க நாட்கிழமையே பார்க்க வேண்டாம். நமக்கு திருவாதிரை விரதம் வந்திருக்கு அப்படின்றதுனால தாராளமா நீங்க நல்ல நேரம் மட்டும் பார்த்துட்டு நீங்க வந்து திருமாங்கல்ய சரடை மாத்திக்கலாம். இல்ல திருமாங்கல்ய சரடை மாத்திக்கிறதுக்கு வேண்டிய அவசியம் இருக்கா இல்லை அப்படின்னா தாராளமா நீங்க இந்த நோன்பு சரடு வந்து நம்ம வச்சு பூஜை பண்ணுவோம். அதாவது மஞ்சள் தேய்ச்ச அந்த வெள்ளை நிற கயிறு இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து நோன்பு சரடா வந்து நீங்க பாவிச்சு சிவன் கிட்ட வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு எடுத்து நீங்க தாராளமா இன்னைக்கு பௌர்ணமியா இருக்கிறதுனால நீங்க நோன்பு சரடை கயிறுல கட்டிக்கலாம். கணவன் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்து கட்டிக்க சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா பெரியவங்க கை மூலமா நம்ம தாராளமா நோன்பு சரடு கட்டிக்கிட்டு இந்த விரதத்தை முடிச்சிடலாம். விரதம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சின்ன வழிபாடுன்னு சொல்லுவோம். என்னன்னா ஆலயத்திற்கு சென்று சிவனுடைய தரிசனம் பார்க்கறது நமக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கும். சிவனுடைய தரிசனம் இன்னைக்கு நம்ம பார்க்கறது அப்படின்றது மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு தான் வந்து சேர்க்கும். ஸோ நேரம் கிடைக்கும் பொழுது விரதம் முடிச்சிட்டோம், பூஜை பண்ணிட்டோம் வீட்டில் அப்படின்னா ஆலயங்களுக்கு சென்று சிவ தரிசனம் மேற்கொள்வது அப்படின்றது மிகப்பெரிய பாக்கியத்தை நமக்கு அருளும். ஆக சிவ தரிசனத்தையும் மறந்துடாம இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஆருத்ரா தரிசனம் பார்க்கறதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். இந்த விரத முறை ரொம்ப எளிமையான ஒரு விரத முறை தான். யார் வேணாலும் கையில எடுத்து தாராளமா செய்யலாம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இந்த நேரம் நாள் நட்சத்திரம்னா சந்தேகம் ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தெளிவாயிடுச்சு அப்படின்னா மறந்துடாம சிவனுடைய அருளை வந்து எல்லாரும் பெற்று நல்ல வாழ்வாங்க வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.